Hello viewers, Baakiyalakshmi next week new promo. கோபியுடைய அந்த படம் ஓப்பனிங்ட்டு எல்லாருமே அவங்க ஃபேமிலி வராங்க. எல்லாருமே வந்து எழிலுக்கு வந்து விஷ் பண்ணுறாங்க. டே எழில், நீ மேலும் மேலும் இதே மாதிரி வளரணும்டா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரிலேருந்து அவங்களுடைய அப்பாவுமே வராங்க. அப்போ கோபியை பார்த்தீங்கன்னா தான் பையன் வந்து கட்டி பிடிச்சிக்கிறாங்க. அப்போ கோபிக்கு அது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ரொம்பவே மேலும் மேலும் வளரணும் எழில் நீன்றாங்க. Thanks பண்ணுறாங்க. அப்புறமா பாக்கியா வராங்க. பாக்கியா வந்து அவங்களோட விஷயத்தை பண்ணுறாங்க. அப்போ ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க எழில். அம்மா ரொம்ப thanks பண்ணுறாங்க. எல்லாத்துக்கும் காரணம் நீதான்மான்றாங்க எழில். இதுக்கெல்லாம் காரணம் நான் இல்லை சரியா, உன்னுடைய விடாமுயற்சி தான்றாங்க. நீ எந்த அளவு கஷ்டப்பட்ட எல்லாமே உன்னுடைய ஹார்ட் ஒர்க்கு தான்றாங்க. இதில் நான் எதுவும் பண்ணலைன்றாங்க. நீ என்னதான் எதுவும் பண்ணலன்னு சொன்னாலுமே எனக்கு ஃபுல் சப்போர்ட்டாக இருந்த ஒரு ஆள்னா அது நீதாம்மா அப்படின்ட்டுலாம் சொல்கிறாங்க. அப்புறம் ராதிகாவை பாக்கியா கூட்டிகிட்டு வராங்க. அதை பார்த்து ஈஸ்வரிக்கு பயங்கர கோவம் வருது. அப்புறம் ராதிகா பொக்கே எல்லாம் கொடுத்து எழிலுக்கு வந்து கங்க்ராஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எழிலும் தேங்க்ஸுங்க அப்படின்றாங்க. அப்புறம் ராதிகா பக்கமாக நின்றுக்கிட்டு இருக்காங்க. கோபி ராதிகா கிட்ட பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. ஆனால் ராதிகா கோபியை பார்த்ததுமே கோபியை அவாய்ட் பண்ணிடுறாங்க. அப்புறம் கோபிக்கு ரொம்பவே கஷ்டமாயிடுது. பயங்கரமாக ஃபீல் பண்ணி கோபி அழுதுட்டு இருக்காங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.